கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து வழக்கமான தமிழ் சினிமாவில் வந்து மாறுபட்ட ஒரு கதைக்களத்தோட உண்மைக்கு மிக நெருக்கமாக அமைந்துள்ளதான் அந்த கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லூரி படிக்க போகிற ஒரு மாணவி வந்து ஒரு காதல் வயப்படுறா. அது வந்து ஒரு இயற்கையானது. அதை அதை வந்து இந்த இன்னும் பழமைவாதம் மாறாத, இன்னும் மூட நம்பிக்கையில் பல பழக்க வழக்கத்தில் உறவுகளில் பின்னி பிணைந்திருக்கிற குடும்பங்களுக்குள்ள அவங்க எந்த மாதிரி அதை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தாய்மாமனுக்கோ ஒரு முறைப்பையனுக்கோ எப்படி அந்த பொண்ணை வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான உறவுகளில் எப்படி சிக்கி தவிக்கிற அந்த பெண்ணு வந்து அந்த அந்த காதல் வயத்துலேருந்து அவன் அந்த பெண்ணை மீட்டெடுக்கிறதுக்கு இவங்க ஒரு மூட பழக்கமான அந்த சாமியார்ட்ட கூட்டு போகிறது, அவங்களுக்கு செய்வனை வச்சுருக்காங்க அதை நம்ம முறியடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வை வந்து ஒரு சாமியார்ட்ட கூட்டு போய் அந்த பெண்ணை வந்து அதை மறக்கடிக்க செய்யணும். அவன் வந்து அந்த லவ் பண்ணுற பையன் வந்து இவளுக்கு ஏதாவது செஞ்சுருப்பான், அதை வந்து நம்ம தவிர்த்துட்டு நம்ம நம்ம பேசுனா அந்த உறவுகளுக்குள்ள முறை பையனை வந்து கட்டிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குடும்பம் வந்து அந்த பெண்ணை வந்து ஒரு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் வந்து ஹீரோ அப்படிங்கிற நடிக்கிற soori வந்து பாண்டி அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. அந்த பாண்டி ஒரு மூணு பேரோட பைக்கில் டூ வீலரில் போகிறாரு. இன்னொரு பைக்கில் அவருடைய நண்பர்கள் வந்து அந்த பைக்கே கடன் வாங்கிட்டு போகிற அளவுக்கு நிலைமையில தான் இருக்குது. மொத்தம் ஒரு ரெண்டு டூ வீலர் மொத்தம் ஒரு ஆட்டோ. அந்த இதில் பயணிக்கிற அந்த சடங்கு செய்கிற இடத்துக்கு பயணிக்கிற ஒரு நிகழ்வை தான் இந்த ஒரு படமாக எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற தமிழ் சினிமாவில் இது எப்படி மாறுபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உண்மைக்கு மிக நெருக்கமாக இருக்குது. இந்த படம் வந்து அப்படியே லைவாக இருக்கும். நீங்கள் ஆட்டோவில் போனால் ஆட்டோ சவுண்டு, பைக் சவுண்டு, அவங்க அந்த ஆட்டோ வண்டியில் போகும்போது நம்ம பேசுகிற விதம் எல்லாமே ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கும். எதையுமே ஒரு மிகைப்படுத்தாமல் ஒரு இயற்கையாக இதை வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. பாண்டி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து அதாவது தனக்குன்னு ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு எனக்கு தான் அப்படிங்கிற இதுலேருந்தே சில பேர் வளர்ந்துருப்பாங்க. ஒரு கிராமத்துலேயும் சரி, ஒரு நகர்ப்புறங்களையும் சரி, சில முறை பெண்களை வந்து அந்த மாதிரி சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் வந்து soori நடிச்சிருக்காரு பாண்டி அப்படின்னு. அந்த பாண்டி கதாபாத்திரம் வந்து கட்டினா அந்த பொண்ணை தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஒரு முடிவிலே இருக்கிற ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆள் வந்து அவர் வந்து அந்த அவர் ட்ரீட் பண்ணுற விதம் எப்படி இருக்குது, அவருடைய அவருடைய நடைமுறை வாழ்க்கை அந்த மாதிரிலாம் ஒரு அந்த மாதிரி பழக்கத்திலே வாழ்ந்ததுனால அவர் ஒரு முரட்டுத்தனமான ஆளாகவே அவருடைய சுற்றி ஒரு நண்பர்கள் எல்லாருமே அதை பயணிக்கிற ஒரு நிகழ்வை தான் இதில் வந்து அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்கிற அந்த கொட்டுக்காளி நடிச்சிருக்க அந்த பெண் வந்து மிகவும் ஒரு தைரியமான ஒரு பெண் வந்து அவங்க எடுத்த முடிவில் ஒரு அடமண்டாக இருப்பாங்க இல்லையா, தான் எடுத்த முடிவு சரியானது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமான ஒரு முடிவு உள்ள ஒரு பெண்ணாக தான் நமக்கு வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த பெண் வந்து நிஜத்தில் என்னவா இருக்க நினைக்கிறா அப்படிங்கிறதையும் ஒரு அந்த வண்டி போகிற போக்கில் இன்னொரு அந்த பெண் மாதிரியே ஒரு உருவத்தை காட்டியிருப்பாங்க. அது சிரிச்ச மாணிக்கு சுதந்திரமாக நடந்து போகிற ஒரு இதையும் காட்சிப்படுத்தியிருப்பார் இயக்குனர் வந்து.
அது அதன் மூலிமா அந்த பெண் வந்து எந்த அளவுக்கு வாழணும்னு ஆசைப்பட்றா, இந்த சமூகத்தில் இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற அடக்குமுறைக்கு எதிராக இந்த பெண் வந்து எந்த அளவுக்கு இருக்க ஆசைப்பட்றா, இருந்தாலுமே இந்த சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கா, அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த கொட்டுக்காளி அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிற ஒரு பெண் வந்து மிக அழகாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து பெரிய பெரிய நடிகர்களை தேர்ந்தெடுத்து நடிக்க வைக்கல, இருந்தாலுமே ஒரு இந்த கதைக்கு தேவைப்படுகிற அந்த மண் சார்ந்த மக்களையே நடிக்க வச்சுருக்காங்க. மற்றும் இந்த கதைக்கு நெருக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக மிகவும் தத்ரூபமாக எடுத்திருக்காங்க அந்த படத்தை வந்து. இதற்கு வந்து ஒரு பின்னணி இசை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதாவது நம்ம செயற்கையான பின்னணி இசை கிடையாது. இயற்கையாக நம்ம பயணிக்கும் போது என்னென்ன சவுண்டு வரும் அதெல்லாம் அதை அப்படியே இது படுத்தியிருக்காங்க. அதில் அந்த தாய்மாமன் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், பூப்புனித நீராட்டு விழா, அதில் ஒலிக்கிற இரண்டு பாடல்கள், அந்த இரண்டு பாடல்கள் மட்டுமே அந்த வானொலியில் இந்த ரேடியோவில் ஒலிக்கும். அதை அப்படியே பேக்ரவுண்டில் வர்ற மாதிரி மியூசிக், மற்றபடி எதுவுமே இந்த படத்தில் செயற்கையான மியூசிக் வந்து இவங்க பயன்படுத்தலை. அதாவது பின்னணி இசை அப்படின்னு இல்லாமல் அந்த வாழ்வியலோடு அந்த பயணத்தோடையே வர்ற இசையை வந்து மிக அழகாக காட்சிப்படுத்தி இயக்குனர் அமீர் அண்ணன் வந்து சொல்லியிருந்தார், இந்த படம் வந்து ஓடிடிக்கான ஒரு படம், இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவான இந்த திரையில திரைப்படத்தில் திரையரங்கில் திரையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அவர் கருத்துக்கு நம்ம வந்து முரண்படுறோம். ஏன்னா எந்த ஒரு முயற்சியுமே புதிய முயற்சியுமே உடனே மக்கள் வந்து அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு பருத்திவீரன் அப்படிங்கிற ஒரு திரைப்படமுமே கூட ஒரு புதிய ஒரு முயற்சி தான். அந்த படத்தை மக்கள் ஏற்றுக்கிட்டு செலிப்ரேட் பண்ணலையா, அது மாதிரி தான் இந்த கொட்டுக்காளி அப்படிங்கிற படம் ஒரு புதிய முயற்சி இருந்தாலுமே அதை மக்கள் வந்து இரண்டு விதமாகவும் ஒரு விமர்சனங்கள் வந்தது. சில பேர் ஏற்றுக்கிட்டாங்க, சில நிறைய பேர் வந்து அதை எதிர்த்தாங்க. ஒரு கிளைமேக்ஸ் இல்லை, ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லை, ஒரு பாட்டல் பாடல் இல்லை அப்படின்னு நிறையா பேருமே அவங்களுக்கு தெரிஞ்ச விமர்சனத்தை வைக்கிறாங்க. இது வந்து கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து ஒரு புதிதான முயற்சி தான் தமிழ் சினிமாவுக்கு. வருங்காலங்களில் இது மாதிரி பறக்கணும் படங்கள் கூட நிறைய வரலாம். நம்ம சொல்கிற கமர்ஷியல் திரைப்படங்கள் ஒன்று ரெண்டு வரலாம். எப்படி வேணாலும் மாறக்கூடியது தான் இந்த சினிமா திரைப்படம் அப்படிங்கிறது. அது காலத்திற்கேற்ப மாறுபடும். அதில் இந்த ஒரு புதிய முயற்சியை வந்து நாம் வரவேற்கத்தான் செய்யணும். இந்த உறவுகளோட சிக்கல்கள், உறவு முறைகள் எந்த அளவுக்கு பின்னி பிணைஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லை ஆணாதிக்கம் வந்து ஒரு பெண்ணின் மேலே எந்த அளவுக்கு தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துது, அதை மீற முயற்சிக்கும் போது இந்த ஆணாதிக்கம் எதற்கும் துணிஞ்சு மிகப்பெரிய அவங்கள அடிக்கிறது, துன்புறுத்துறது, அந்த மாதிரி செயல்கள்லாம் எப்படி இந்த உலகம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறத மிக யதார்த்தமாக சொல்லியிருக்கிற படம் தான் கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இதை வந்து கிளைமேக்ஸ் சொல்லலை அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க. கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையில் எப்படி பார்க்கும் அப்படிங்கிற அந்த பாண்டி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து என்னவா என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் கிளைமேக்ஸ் வந்து நம்மகிட்டே விட்டுறாங்க. அந்த பாண்டி அப்படிங்கிற முரட்டுத்தனமாக இருந்தாலுமே அந்த சடங்கு செய்கிற இடத்துல வந்து ஒரு பெண்ணுக்கு அந்த பூசாரி அந்த அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்த்து இவருக்கு ஒரு ஒரு தயக்கம் அடைகிறாரு. நம்ம நம்ம முறப்பொண்ணு இந்த மாதிரி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடு தான் அவர் போக மாட்டேங்கிறார். அந்த சடங்குக்கு அடுத்து கூப்பிட்றாங்க, அவர் போக மாட்டேங்கிறாரு. அப்படியே படம் முடிஞ்சிருது. எல்லாருமே அவரை கூப்பிட்றாங்க. நீங்கள் பாண்டியா இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க, இல்லை நீங்கள் அந்த சூழல் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க, என்னவா நடந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து இயக்குனர் வந்து நம்மகிட்டே விட்றாரு. நம்மளே நீங்களே யோசிச்சுக்கோங்க, நீங்கள் இந்த சமூகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இத்தகைய இத்தகைய உறவுமுறை சிக்கல் உள்ள இந்த ஆணாதிக்க சமூகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கையிலே இயக்குனர் வந்து கொடுத்துட்டாரு. இதை வந்து முடிவெடுக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு அடுத்த தலைமுறை எந்த அளவுக்கு எந்த மாதிரியான தலைமுறையாக உருவாகணும் அப்படிங்கிறத இயக்குனர் நம்ம கையிலேயே கொடுத்துட்டார். இது வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான கிளைமேக்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீ உனக்கு பிடிச்ச கிளைமேக்ஸ் நீயே வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி தான் இந்த சமூகம் எப்படி மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான் பி எஸ் வினோத்குமார் அவர்களுடைய இந்த புதிய முயற்சியை வந்து நாம் பாராட்டியே ஆக வேண்டும். இது வந்து விருதுக்கான படம் மட்டுமே அல்ல, தமிழ் சினிமாவில் மாற்றத்திற்கான ஒரு படம் தான் கொட்டுக்காளி.